தான் அதிகாரம் சான்றாண்மை சான்றாண்மை அப்படின்னா பண்புகளால் நிறைந்த நிறல் அதாவது உயர்ந்த பண்புகளால் நிறைந்து நிற்கிறவங்களை தான் சான்றோர்னு சொல்வோம் அதுதான் சொல்றாங்க பண்புகளால் நிறைந்த நிறல் தான் சான்றாண்மை குறள் ஒன்று கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு சொல்றாங்க பொருள் நல்ல குணங்களால் நிறைந்து வாழும் சான்றோர் நல்லவற்றை எல்லாம் தம் கடமையென மேற்கொண்டு வாழ்வார் அதாவது நல்ல குணங்களை பெற்றிருப்பாங்கள சான்றோர்கள் அவங்களாம் நல்லது செய்யறது மட்டும்தான் தன்னோட கடமை அப்படின்னு சொல்லி வாழ்வாங்க அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் குறிப்பு என்ப பலர்ப்பால் வினை முற்று மேற்கொள்பவர் வினையால் பெயர் பகுப்பத உறுப்பு அறிந்து அரி கூட்டல் இத்திந்து குட்டல் இத்து குட்டல் உ அரி பகுதி இத் சந்தி இத் இன்னானது விகாரம் இத் இறந்த நாள் இடைநிலை இடைநிலை இத்து இட்டு இரு இன் நாளுமே இறந்த கால இடைநிலை வந்துடும் உ வினையச்ச விகுதி குரல் இரண்டு குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என் நலத்துள்ளதும் அன்று குணநலம் சான்றோரும் நலனே பிறர் நலம் என் நலத்துள்ளதும் அன்று சான்றோர் அப்படின்னா நல்ல குணங்கள் நிறைந்தவர் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கல பொருள் நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை அதனை விடுத்து பிற நலங்களை எல்லாம் பெருமை சேர்க்காது அதாவது நல்ல குணங்கள் மட்டும்தான் சான்றோருக்கு பெருமை நல்ல குணங்கள் இருக்கிறவங்க நல்ல பண்பு இருக்கிறவங்க தான் நம்ம சான்றோர்னே சொல்லுவோம் அதுதான் அவங்களோட பெருமையும் கூட அதை விடுத்து வேற எதுவுமே அவங்களுக்கு பெருமையை சேர்க்காது அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் நலம் அன்று உள்ளதுவும்னா இன்னிசை அளப்படை அன்றுன்றது குறிப்பு வினைமிட்டுள்ள வரும் குரல் மூன்று அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் நான்னா நாணம் ஒப்புரவுனா உதவுதல் கண்ணோட்டம்னா உயிர்களிடத்து இரக்கம் வாய்மைனா உண்மை பொருள் அன்புடைமை நாணம் பிறருக்கு உதவுதல் உயிர்கள் இரக்கம் உண்மை பேசுதல் ஆகிய ஐந்தும் சான்றாண்மைக்கு தாங்கும் தூண்கள்னு சொல்றாங்க தூண்கள் தானே வீடெல்லாம் தாங்கி நிற்குது அந்த மாதிரி சொல்றாங்க சான்றாண்மை தாங்கும் தூண்கள் இந்த அஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க கண்ணோட்டம்ன்றது தொழிற்பெயர் இதுல ஏகதேச உருவகனை பயின்று வந்திருக்கு அன்பு நான் உப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் அடுத்து குரல் நான்கு கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு சால்புன்றது சான்றாண்மை பொருள் தவம் என்பது பிற உயிர்களை கொல்லாமையே சால்பு என்பது பிறர் குறைகளை சொல்லாமையே அதாவது தவம் சொல்றாங்களே பெரிய பெரிய முனிவர்கள் எல்லாம் தவம் அவங்களாம் பிற உயிர்களை கொல்லாம இருக்கிறது தான் இருக்கிறதுல பெரிய தவமா அது மாதிரி சால்பு சான்றான்மைன்றது மற்றவங்களை குறை சொல்லாம இருக்கிறது தான் சான்று சால்பு சான்றான்மை அப்படின்னு சொல்றாங்க இதுல எடுத்துக்காட்டு ஓமியானி பயின்று வந்திருக்கு அதாவது ஓவியானிக்கும் எடுத்துக்காட்டு ஓமியானிக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை அதுல உருபு வந்திருக்கும் ஓவியானில எடுத்துக்காட்டு ஓவியில உருபு மறைந்து வந்திருக்கும் ஓம உருபு அதில் போல போன்ற அது மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது ஓமையணி இல்லை அது எதுவுமே வராது ஆனால் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி தான் அந்த எடுத்துக்காட்டு சொல்லி தான் அந்த எது ஒரு ஓமையை சொல்லுவாங்க எடுத்துக்காட்டு ஓமையணி தான் இதில் பயின்று வந்திருக்கு கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு இலக்கண குறிப்பு கொல்லா நலத்தது சொல்லா நலத்துதுனால் ஈர்கிட்ட எதிர் மாதிரி பேரட்சி இந்த நாலு குரட்பா குரட்பாகவும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருக்கோம்ல இந்த நாலு குரட்பாகவும் சான்றாண்மையின் இலக்கணத்தை கூறுது சான்றாண்மைன்றது என்னது எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் இந்த நாலு திருக்குறளும் சொல்லியிருக்கு அடுத்து ஐந்தாவது குரல் ஆற்றுவார ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை ஆற்றுவார்னா செயல் செய்வர் ஆற்றல்னா வலிமை மாற்றார்னா பகைவர் ஒரு செயலை செய்பவருக்கு வலிமை தருவது பணிவுடன் நடத்தலை அதுவே சான்றோருக்கு தம் பகைவரை பகைமையிலிருந்து மாற்றி நட்பாகுவதற்கு கருவி ஒரு செயலை செய்பவருக்கு வலிமை தருவதுன்றது பணிவுடன் நடத்துறது எந்த ஒரு இடத்துலையும் நம்மளோட தன்மை மாறாம பணிவுடன் நடந்துக்கணும் அதுவே சான்றோருக்கு தம் பகைவரை பகைமையிலிருந்து மாற்றி நட்பாகுவதற்கு ஏற்றுக்கருவி அதுவே இப்ப நீங்க எந்த இடத்துலயும் யாராவது ஒருத்தவங்க நமக்கு த இது பண்றாங்க கெடுதல் நினைக்கிறாங்கன்றப்ப அந்த இடத்துல நம்ம பண்போடு நடந்துக்கிறோம் அப்படின்னா அவங்களையுமே பகைவரையுமே நம்ம நட்பாக்கி கொள்ளலாம் அதுதான் சான்றோருக்கு எடுத்த இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க இலக்கண குறிப்பு பணிதல் தொழிற்பெயர் ஆற்றுவார் மாற்ற விளையாணியின் பெயர் ஆற்றுவார் ஆற்று கூட்டல் இவ்வு குட்டல் ஆர் ஆற்று என பகுதி இவ்வுனா நிலை இப்பு இவ்வு இது மூணுமே எதிர்கால இடநிலை ஆர்னா பலர்பால் வினைமுற்று விகுதி பனிதல் பனி கூட்டல் தல் பனின்றது பகுதி தல் என்றது தொழிற்பெயர் விகுதி ஆற்றுவார் ஆற்றல் பனிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை அடுத்து குரல் ஆறு சால்பிற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல் சால்பிற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல் துளையல்லார்னா ஆற்றலில் குறைந்தவர் கற்றலைனா உரைகள் பொருள் தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்து ஏற்பட்ட தோல்வியையும் ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும் அப்பண்பை ஒருவரின் சான்றாண்மையை அலர்ந்தறிவதற்கான உரைகள் ஆகும் அதாவது நம்மளை விட கம்மியா படிச்சவங்களா இருந்தாலும் படிக்காதவங்களாவே இருந்தாலும் அவங்க கிட்ட தோல்வி அடைஞ்சோன்னா அதை நம்ம ஒத்துக்கணும் ஆமா நான் தோத்துட்டேன் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம ஒத்துக்கணும் அதுதான் சான்றாண்மையை எவ்வளவு இருக்கு அவங்களுக்கு எவ்வளவு பண்பு உடையவங்கன்றது காட்டும் அலந்தறிய உதவும் அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் சால்பிற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல் அடுத்து குரல் ஏழு இன்னா செய்தாருக்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு இன்னா செய்தா இருக்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு இன்னானா தீங்கு இனியன்னா நன்மை கால்னா செய்யா விடத்து பொருள் தீங்கு இழைத்தவருக்கும் நன்மையே செய்தல் வேண்டும் அவ்வாறு செய்யாமல் போனால் சால் தகுதியால் எப்பயும் இல்லை அதாவது நமக்கு துன்பமே செஞ்சிருந்தாலும் தீங்கே செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு தான் செய்யணும் அவ்வாறு செய்யாமல் போனால் சால் தகுதியால் பயன் இல்லை அப்படி செய்யாமல் போயிட்டோம் அப்படின்னா சான்றாண்மை சான்றோரா இருந்தோம் பயன் கிடையாது அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் இன்னா செய்தார்க்கும் இனியவையை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு அடுத்து குரல் எட்டு இதுக்கு முன்னாடி பார்த்த மூன்று குரட்பாகவும் சால்பின் பயனை கூறுகின்றது சான்றாண்மையோட பயனை மட்டும்தான் கூறுது ஓகே அடுத்து குரல் எட்டு இன்மை ஒருவருக்கு இழிவன்று சால்பென்னும் திண்மையுண்டாக பெறின் இன்மை ஒருவருக்கு இழிவன்று திண்மை திண்மையுண்டாக பெறின் இன்மை திண்மைன்றது எல்லாம் பண்பு பெயர்கள் இன்மைன்றது வறுமை இழிவன்று அப்படின்னா இழிவானதன்று திண்மைன்னா வலிமை பொருள் சால்வெனும் மன உறுதி உண்டாக பெறுமானால் ஒருவனுக்கு பொருள் இல்லாததனால் ஏற்படும் வறுமை ஒரு குறையாகாது அதாவது சால்பு சான்றாண்மையில அஹ் சான்றாண்மையினால ஒருத்தனுக்கு மன உறுதி உண்டாகிடுச்சு அப்படின்னா அவனுக்கு வறுமையில வர துன்பம் கூட ஒரு குறையா தெரியாது அப்படின்னு தெரிந்து கூறுகிறார் இன்மை ஒருவருக்கு இழிவென்ற சால்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின் பிரித்தறிதல் ஒருவருக்கென ஒருவன் கூட்டல் கூ இழிவன்று இழிவு கூட்டல் அன்று சால்பென்னும் சால்பு கூட்டல் என்னும் அடுத்து குரல் ஒன்பது ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் ஊழின்றது உலகம் ஆழின்றது கடல் சான்றாண்மை என்னும் பண்பிற்கு கடல் என்று புகழ்படுபவர் உலகமே அழியும் ஊழிகாலம் வந்தாலும் தம் நிலையிலிருந்து வேறுபடாமல் இருப்பர் அதாவது சான்றாண்மை என்னும் பண்பிற்கு கடல் என்னும் புகழப்படுபவர் சான்றாண்மை என்ற பண்பு வச்சிருக்காங்களா சான்றோர்கள் அவங்க கடல் வரைக்கும் புகழப்படுவாங்க அப்படி இருக்கிறவங்க உலகமே அழியும் ஊழிக் காலம் வந்தாலும் கஷ்டகாலமே வந்தாலும் தன் நிலையிலிருந்து மாறாம இருப்பாங்க எந்த நிலையுமே அவங்க மாறவே கூடாது சான்றாண்மையிலேருந்து அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர் இவ்விரு குரட்பாக்களும் சான்றாண்மையின் சிறப்பை கூறுகிறது இப்ப லாஸ்டா சொன்னதுல ரெண்டு குரப்பாகவும் அது சான்றான்மையோடு சிறப்பை கூறுகிறது அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் குரல் பத்து சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மண்ணா பொறை சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலத்தான் தாங்காது மன்னோ பொரை இருநிலம்னா பெரிய நிலம் ஒரேனா சுமை சான்றோர்களின் சான்றாமை குணத்தில் குறைவு ஏற்படுமானால் இவ்வுலகம் பொறுமை எனும் தன் பாரதத்தை தாங்காது சான்றோர்களுக்கு இருக்க சான்றாண்மையில இருக்க குணவு குறைஞ்சிருச்சு அப்படின்னா இவ்வுலகம் இப்ப எவ்வளவு பொறுமையா இருக்கோ அந்த பாரத்தை தாங்காது பொங்கி எழுந்துருன்னு திருவள்ளுவர் கூறுகிறார் சான்றவர் அப்படின்னா வினையாள் நம்பர் இருநிலம்னா நிலம்னா உரிச்சொற்றொடர் மண் ஓன்றது அசை சொற்கள் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மண்ணோ பொறை சான்றோர்களோட சான்றாண்மையில இருக்க குணத்தை குறைஞ்சு போச்சு குறைவு ஏறுபட்டுருச்சு அப்படின்னா இந்த உலகம் பொறுமை என்ற பாரத்தை விட்டு பொங்கி எழுந்துருன்னு திருவள்ளுவர் கூறுகிறார் இந்த குரல் சான்றாண்மை குறைவதனால் ஏற்படும் இழிவினை கூறுகிறது இந்த குரல் மட்டும் இந்த லாஸ்டா இருக்க குரல் சான்றாண்மை குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதோட இழிவு என்னன்னு கூறுதுன்னு திருவள்ளுவர் கூறுகிறார் இதே மாதிரி நிறையா மீதி இருக்கிற அதிகாரத்தை பாத்துக்கறதுக்கு அம்மூட்டி என்பிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க் யூ